அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துகள் நம்முடைய கையை விட்டு போகக்கூடாது என்பதாக சொன்னார். அதை நாம் இழந்து விடக்கூடாது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த துஆவை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். சுப்ஹானல்லாஹ், அருமையான ஒரு துஆ. மீண்டும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். இந்த துஆ முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. இந்த துஆவுடைய அர்த்தத்தை பாருங்கள். யா அல்லாஹ், உன் அருட்கொடைகள் நீங்குவதிலிருந்தும் நீ வழங்கிய ஆரோக்கியம் செல்வம் போன்ற நன்மைகள் நோய் வறுமை போன்ற தீங்குகளாக மாறிவிடுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். சுப்ஹானல்லாஹ், ஆமீன் என்பதாக சொல்லுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், நீ கொடுத்த நிஅமத்துகள் எல்லா நிஅமத்துகள் கைவிட்டு போவதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ கொடுத்த நிஅமத்துகள் நிரந்தரமாக எங்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் செய்வாயாக என்ற அர்த்தத்தோடு இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிக அதிகமாக இந்த துஆக்களை நிச்சயமாக நாம் அனைவரும் ஓத வேண்டும்.